அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. எமது அத்தௌபா நிறுவனத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் பன்னிரெண்டு குரூப் ஹாஜிமார்கள் இன்று தங்களின் உம்ரா கடமையை நிறைவேற்றுவதற்காக ஹரம் ஷரீஃபில் இருந்து செல்கின்ற பொழுது.
எல்லாமே இருக்கு. ஆனா இங்க வந்திருக்காங்கன்னு பார்த்தா ஏன் அல்லாஹ் வாய்ப்பு கொடுக்கல, அல்லாஹ் அவங்களும் விரும்பல. நீங்க எல்லாம் பாக்கியசாலி. சில பேர் ரொம்ப வயசாயிருக்கு, சில பேர் வயசு கம்மியா இருக்கு. இந்த வயசுலயே அவங்க பெரிய ஆட்கள்லாம் யாருன்னா வாழ்க்கையில ஒரு தடையாவது நான் ஏங்குறான். யாராவது சொல்ல முடியுமா என்கிட்ட காசு இருந்துச்சு நான் அதனால வந்தேன்னு சொல்லி சொல்ல முடியுமா? யாராவது இருக்காங்களா இங்க சொல்றதுக்கு? என்கிட்ட காசு இருந்துச்சு அதனால நான் காசு கொடுத்து வந்தேன், என்கிட்ட பதவி இருந்துச்சு அதை யூஸ் பண்ணி வந்தேன், என்னுடைய அந்தஸ்து அதிகம் அதனால வந்தேன், நான் என் என்னுடைய ஒரு பங்களா இருக்கு, நிறைய கார் வச்சிருக்கேன் அதனால வந்திருக்கேன் யாராவது சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. எவ்வளோ பெரிய ஆஸ்தி இருந்தாலும் இங்கே வர்றதுக்கு ஒரு தகுதி வேணும், அதுக்குன்னு ஒரு தகுதி வேணும். அந்த